அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது கர்னியா பிளாஸ் மட்டும் தனியாக பிரித்து எழுதி இதில் பெருக்கல் முறையில் அதாவது சின்ன நம்பரை மட்டும் நோட் பண்ணி 584 பெருக்கல் 4 கால்குலேட் பண்ணோம்னா 233 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 453. மூணாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான டிப்ஸ் மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 545 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த மாதிரி போட்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வின்னிங் வர மாதிரி இன்றைக்கி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கான கடைசி வின்னிங் நம்பர் 453 இது வரைக்கும் கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் வர மாதிரி கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி கொடுத்து எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது 545, சரிங்களா? இப்போ பாருங்கள், அதாவது 919 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 500 855. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 855 நோட் பண்ணிக்கிறோம். 855. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 880. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான ரிசல்ட் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு 880. இது அப்படி தூக்கி எழுதுகிறோம், அதாவது 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 880 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 479 600. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 740. 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 740 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 740 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 403 300. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 137 885. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 885 நோட் பண்ணிக்கிறோம். 885. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 938. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 938 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 938 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 511 210. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. அடுத்து பார்த்திங்கன்னா 897 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 897 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 488 865. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 865 நோட் பண்ணிக்கிறோம். 865. இதில் 8 5 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 584. அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 584 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
584 பெருக்கல் அதாவது 545 கால்குலேட் பண்ணோம்னா 318 280. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 630 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 630 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 343 350. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. இதில் 5 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 500. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போலியும் 0 பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 500 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 500 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 272 500. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 829 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 451 805. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 402 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 402 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 402 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 219 0 90. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 90 நோட் பண்ணிக்கிறோம். 0 90. அடுத்து பார்த்தீங்கன்னா 832 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 453 440. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 503 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு த பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 503 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 503 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 274 135. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. இதில் 3 5 இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 453. அஞ்சாம் நம்பர் பி போலி, மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 453 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கல் 545 கால்குலேட் பண்ணோம்னா 246 885. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 885 நோட் பண்ணிக்கிறோம். 885. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ரெண்டு டைம் ஏ போலியும் சி போலியும் அஞ்சாம் நம்பரை வச்சு பெருக்கும்போது அதான் இதில் பாருங்கள், இதில் டபுள்ஸ் மேட்ச் ஆகிருக்கு, எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து 58 5 8 மேட்ச் ஆகிருக்கு. 500 இதில் மூணு நம்பருமே மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 453. இதில் 5 3 ஒரு அருமையான பாஸ். சரிங்களா? அதுவும் போக இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாளாக பார்த்தோம்னா மூணாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. 832 மூணாம் நம்பர் வந்திருக்கு. 503 மூணாம் நம்பர் சி போர்டில் வந்திருக்கு. 453 மூணாம் நம்பர் சி போர்டில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 53 தொடர்ந்து நிறைய டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், நேற்று பார்த்தீங்கன்னா 503ன்னு கொடுத்தாங்க. 5 3 ஏசி போர்டில் வந்திருக்கு. 453 5 3 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படியே தூக்கி பிசி போர்டில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 253, சரிங்களா? 253, 453 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 503, இதுக்கு முன்னாடி 500 பார்த்தீங்களா? வந்த நம்பரே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 20/11/2025 லெவல் படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. அதாவது 21ஆம் தேதி Suvarnam Keralam SK 28வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா, அதாவது ஒன்றாம் நம்பர் ஏபிள் வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா வைங்க, ஒரு மாதம் ஆயிரும், சரிங்களா? ஒன்றாம் நம்பர் பி வந்து 13 நாள் ஆச்சு, 2 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி வந்து 29 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆயிரும். இதில் பாதி நாள் ஆயிரும், சரிங்களா? ஒரு 2 நாள் ஆச்சுன்னா. ரெண்டாம் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் பி வந்து 4 நாள் ஆச்சு, ரெண்டாம் சி வந்து 2 நாள் ஆச்சு, மூணாம் பி வந்து 96 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா அதாவது 100 நாள் ஆயிரும். கிட்டத்தட்ட 3 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா, சரிங்களா? மூணாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க, நாலாம் பி வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க, நாலாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து 8 நாள் ஆச்சு, அஞ்சாம் பி வந்து 1 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் பி வந்து 6 நாள் ஆச்சு, ஆறாம் பி வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, ஆறாம் சி வந்து 21 நாள் ஆச்சு, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போல் 11 ஆச்சு, 4 ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 14 ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 8 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து 2 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 5 நாள் ஆச்சு, மாதத்தில் பாதி நாள் ஆயிடுச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 1 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் 4ஆம் நம்பர், பி போல் 5ஆம் நம்பர், சி போர்டில் 3, அதாவது 4 5 3 இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற எண்கள் தான் பெண்டிங் சார்ட் நம்ம சொல்லணும். இதில் அதிகமாக ரொம்பவுமே வராமல் இருக்கிற நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். இந்த 4 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் 1ஆம் நம்பர், சரிங்களா? 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.